சொல்லி ஆகணும் எனக்கு. நான் வந்து திருமூலரை படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஐ அம்மா இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, அப்படியே அழகாக கையை கூட்டிட்டு, ஐ வா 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 வா, ஆ இதை பாரு, இது ஃபர்ஸ்ட் பேப்பர், இது செகண்ட். எங்களுக்கு இப்படி சொன்னாதான் புரியுங்க, உங்களுக்கு வேற மாதிரி சொல்லணும். ஐயா சிவத்திரு அவருக்கு வேற மாதிரி, அவர் லெவலே வேறங்க. நான் வெரி சாரி அப்பா, நான் இங்கே வந்து நிற்கிறதுக்கே இல்லை இல்லை நான் நிற்கிறதுக்கே தகுதி இல்லை. அவங்க லெவலில் கொஞ்சம் டைம் இருக்கு எனக்கு, வருமா வராதான்னு வேற தெரியல, ஒரே பொறாமதே, அது வேற விஷயம். ஓகே, வந்து இந்த திருமூலத்தில் திருமந்திரத்தில் ஒம்பது நிலை ஒம்பது தந்திரம் எங்களை அப்படியே பரட்டி எடுத்தது. This all strategic. What I am just doing this research, I Q, intelligent quotient, E Q, emotional quotient, S Q, social and spiritual quotient, and the P Q, passionate quotient. அக்னி மண்டலமாகட்டும், சூரிய மண்டலமாகட்டும், சந்திர மண்டலமாகட்டும், இந்த உடம்பில் எரியும் அத்தனையும் வெளியில் அக்னி குஞ்சு போல அப்படின்னு சொன்னார் இல்லையா? அது எல்லாம் அப்படியே டேப் பண்ணுங்க, அப்படியே உருட்டி திரட்டி எடுக்குங்க திருமந்திரம். பருவுடல், நுண்ணுடல், காரண உடல், எந்த உடலுக்குள்ள எதை வைத்து தைத்தான் என்று நான் சொல்கிறேன், ஒன்றும் தெரியாத நானே. அதுக்கெல்லாம் காரணம் பராசக்தி தான். சரி, எங்கேயோ விட்டேன்ல, லாஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். வந்தவொடனே கண்டுபிடிப்போம், திருமூலரோட மொத்த உருவத்தை பார்க்கணும், சரிங்களா? அவர் அந்த மொத்த உருவத்தை சொல்லுவார். ஒன்பது ஒன்பது தந்திரங்களில் முதல் தந்திரம் நல்லொழுக்க நிலை. உபச் அதுல அப்படியே உபதேசம் பேசிட்டே இருப்பார். செல்வம் நிலையாமை, இந்த படிப்பெல்லாம் நிலை, உயிர் நிலையாமை, உடல் நிலை, என்ன ஒரே நிலையாமையா இருந்தா நம்ம எதுக்கு வாழ்றது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும் எங்களுக்கு. அதெல்லாம் நிலையாமைமா, அது பின்னாடி பின்னாடி ஓடிடாத, கொஞ்சோண்டு அறத்தை செய். அந்த அறத்தை செய்வதற்கு எது அப்படின்னா டிசிப்ளின் லைஃப், நல் ஒழுக்க நிலை. அந்த லாஸ்ட்ல பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் முடிஞ்சு. செகண்ட், அது செகண்ட் சொல்லுவாரு, முழு முதல் நிலையாக மாறுவதற்கான இரண்டாவது தந்திரத்தை நமக்கு கொடுப்பார். அப்படி என்ன முழு முதல் நிலைன்னு நமக்கு ஒண்ணு இருக்குது? பரு உடல்ல ரெண்டு விஷயம் தச்சு வச்சிருப்பார். ஒண்ணு வினை, நம்ம கொண்டு வந்த வினை, செய்யற வினை, செய்ய போற வினை, எல்லா வினையும் உள்ளுக்குள்ள வச்சு நோயா அனுப்புவேன். இல்லை இந்த புண்ணியகாரம் செய்ய அதற்கு இதை ஒரு உபயோகமா தருவான். இந்த உடலை ரெண்டு விதமா பயன்படுத்திடுவான். ஒண்ணு ஹாஸ்பிட்டல்ல போட்டுருவாங்க, இல்லை இதை மாதிரி கையில மைக் கொடுத்து பேச வச்சிருவாங்க, இல்லை இது மாதிரி உட்கார வச்சிருவாங்க, இல்லை இது மாதிரி கேட்க வச்சிருவாங்க. இந்த பருவுடலால் இரண்டு வினைகளை நாம் உய்விக்க வந்திருக்கோம், ரைட்டா? செகண்ட் சூக்கும உடல்னு ஒண்ணு இருக்கு. அது நம்மளை பதிவாக்கிறோம். எதை பார்த்தாலும் பதிவு பண்ணிடும், நல்லது கெட்டது அது ஒண்ணுமே தெரியாது. Subconscious mind is there. It it has it it has only one quality to sorry, அது எல்லாத்தையும் பதிவு பண்ணிடும். இந்த இங்கிலீஷ் பிரச்சனை, சாரியா, வெரி சாரி. இந்த சூக்கும உடல்ல எல்லா பதிவுகளும் பதிவு வச்சிரும். அதுக்கப்புறம் காரண உடல்னு ஒண்ணு இருக்கு, காஷல் பாடின்னு.
அந்த பாடிக்குள்ள ரெண்டு நிலை இருக்கு. அது ஒன்று அறிவு, இன்னொன்று விழிப்பு நிலை. சரிங்களா? அதுக்கு அடுத்தது மகா காரண நிலைன்னு ஒன்று இருக்கு. அந்த மகா காரண நிலையில தான் நம்ம ஆள் உட்கார்ந்துருப்பார். யார் அவரு? ஐயா ஐயா வேலை எடுத்துக்கிட்டே வருவார் பாருங்க. டென்ஷன் ஆகும் எனக்கு அவரை பார்த்தா. வேலு தான் அவர் கையே. அதை பார்த்தோன்னே ருத்ரம். அந்த ருத்ரம், அந்த வேல் எதற்காக பின்னாடி கதை அவர் சொல்லிடுவார். ஸோ அந்த இரண்டாவது நிலை என்ன அப்படின்னா முழு முதல் நிலை. இந்த மும்மலங்களை மறுத்து அத்தனையும் அடங்கி ஒடுங்கி மகா காரண நிலையில் இருக்கும் பேச்சு எப்படி இருக்குன்னா விசுத்திலேருந்து வரும். அதுவும் அந்த கடைசியால் அவர் கடுத்த அவர் சிரிச்சு நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேங்க. இப்படிதான் பிறப்பாகலையோ, ஞானிகள்லாம் இப்படிதான் இருப்பாங்களோ, நம்மளாம் ஞானி ஆக முடியாதோ, இவர் ஞானி ஆயிட்டாரே, கொஞ்சமா பொறாமைதான். அடுத்தது மூணாவது நிலை ஒளி முழக்க நிலை. அது எப்படி ஒளி ஒளி வந்து அப்படியே முழங்கும். விந்து நாதம். விந்து என்றால் ஒளி, இந்த ஒளி light. The second one is ஒளி. அப்படி அப்படி ஒரு ஒளி நம்மளை என்ன பண்ணிரும்? இப்ப கவனிங்களேன். நமஸ்தே பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹா. உடம்புக்குள்ள அதிரும், உடலில் இருக்கும் காந்தங்கள் அதிரும், உடலில் இருக்கும் நரம்புகள் அதிரும். இப்போ ஆ thank you முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல. ஆ ஒன் செகண்ட். யா அந்த ஒலி, அந்த ஒலி முழக்க நிலை உள்ளே அதிர்வுகளை ஏற்படுத்தி நம்மளை வழி நடத்தும். அது காதில் கேட்கும் மற்ற ஒலிகளாக அவர் திருமூலர் சொல்லியிருப்பார். அடுத்தது அருள் நிலையாக சொல்லியிருப்பார், குரு நிலையாக சொல்லியிருப்பார், குரு அருள் நிலையாக சொல்லியிருப்பார், திருவருள் நிலையாக சொல்லியிருப்பார், திருவருள் சிவநிலையாக சொல்லியிருப்பார். அத்தனை நிலையிலும் இங்கிருந்து அத்தனை பேரையும் பார்த்து கொண்டு அந்த தரிசனத்தில் என்னை அமைத்து கொண்டு இவ்வுரையை நிறைவு செய்கிறேன். அத்தனை பேருக்கும் எனது நன்றி. இந்த வாய்ப்பளித்த அம்மா அவர்களுக்கு நன்றி, அம்மா அவர்களுக்கு நன்றி. Thank you very much. Thanks a lot.
இப்ப அம்மா என்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கு எவ்வளவு புரிஞ்சிச்சின்னு தெரியாது. ஆனா ஒரு பரவச நிலைக்கு கொண்டு வராங்க பாத்தீங்களா? அந்த பரவச நிலையில அவங்க இருக்காங்க. She is in the ecstasy state. அதனால அந்த பரவசத்துல பேசிட்டாங்க. அடுத்து வரக்கூடிய சமூக.